கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். நல்லது, உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தம்ஸ் அப். கைவிரல்கள் அனைத்தையும் மடக்கி பெருவிரலை மேல் நோக்கி காட்டினால் ஒரு அர்த்தம், கீழ் நோக்கி காட்டினால் வேறு அர்த்தம். இன்றைய கலாச்சாரத்தில் காணப்படுகிறது. ஆமோதிக்கிறோம் என்பதை தெரிவிக்க மேல் நோக்கி காட்டப்படுகிறது. நான் வெற்றி பெற்றுவிட்டேன் என்பதை காண்பிக்கவும் பெருவிரல் உயர்த்தி காண்பிக்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா விமானிகளால் இந்த சைகை வெகுவாக உபயோகிக்கப்பட்டது. விமானத்தில் இருக்கும் விமானி தரையில் நிற்கும் ஊழியரிடம் பெருவிரலை உயர்த்தி காட்டினால் நான் புறப்பட தயார், விமானத்தின் சக்கரத்தில் உள்ள தடைகளை அகற்றவும் என்று அர்த்தம். பிரேசில் நாட்டில் இந்த சைகைக்கு நன்றி என்று அர்த்தம். பெருவிரலை உயர்த்தி காட்டுவது இந்தியாவிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சைகையாக காணப்படுகிறது. நமது நாட்டின் ஒரு குளிர்பானத்திற்கு பெயர் தம்ஸ் அப். பெருவிரலை தூக்கி காட்டு என்று அர்த்தம். பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஒருவரது பெருவிரலை இன்னொருவர் பெருவிரல் தொட்டால் நான் நண்பர்கள் என்று அர்த்தம். ஆஸ்திரேலியாவில் இந்த சைகைக்கு மிகவும் நல்லது என்று அர்த்தம். ஆனால் சில மத்திய கிழக்கு நாடுகளில் பெருவிரலை காட்டுவது ஆபாசமாக கருதப்படுகிறது. வேதாகமத்திலும் பெருவிரல் முக்கியப்படுத்தப்பட்டுள்ளது. தேவன் மோசேயிடம் பலியிடப்படும் இரத்தத்தை வலது கை பெருவிரலில் பூசும்படி கட்டளையிடுகிறார். யாத்திரையாகமம் இருபத்தி ஒன்பது இருபதிலே வாசிக்கிறோம். இதற்கு வேத வல்லுநர்கள் பெருவிரல் முக்கியமானது, எனவே கையின் செய்கைகள் பரிசுத்தமாகவும் உண்மையுள்ளதாகவும் இருக்க பெருவிரல் இரத்தம் பூசப்படுகிறது என்று ஒரு விளக்கம் கொடுக்கின்றார். பெருவிரல் மிக முக்கியமான உறுப்புகள் ஒன்று. அது இல்லாமல் செயல்படுவது மிகவும் கடினம். நியாயாதிபதிகள் காலத்தில் எதிரிகளின் கை கால் பெருவிரல்களை தரத்திவிடும் பழக்கம் இருந்தது என்று சொல்லி நியாயாதிபதிகள் புத்தகத்திலே வாசிக்கிறோம். இன்று நாம் செய்யும் செயல்களும் பேச்சுகளும் கர்த்தர் பெருவிரலை உயர்த்தி சம்மதம் தெரிவிப்பாரா? சில நாடுகளில் பெருவிரலை உயர்த்தி பக்கவாட்டில் அசைத்தால் சரியல்ல என்று அர்த்தமாம். நமது செயலுக்கு கர்த்தரிடமிருந்து சரியல்ல என்று சைகை வருமானால் எல்லாவற்றுக்கும் மேலாக நியாயத்தீர்ப்பு நாளில் ஆண்டவரிடம் எந்த செய்கையை நாம் எதிர்பார்க்கிறோம்? தேவ சமூகத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். எனவே உண்மையும் உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே என்று சொல்லி நம்மை கரமுயர்த்தி காட்டக்கூடிய அப்படிப்பட்ட விரல் நம்மை நோக்கி இருக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம்.